வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
செப்டம்பர் மாதம் வரப்போகுது, விநாயகர் சதுர்த்தி விழாவும் வரப்போகுது.
ஆமா ஆமா
உங்களுக்கு கோலாகல திருவிழாவாக நீங்க கொண்டாட போறீங்க.
ஆமா.
வடநாட்டில் மட்டும் இருந்த இந்த திருவிழாவை தென்னாட்டுக்கு கொண்டு வந்ததில் உங்களை போன்ற இயக்கங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. அதே போன்று வடநாட்டில் உள்ள கலவரங்களைப் போல தென்னாட்டிலும் வரக்கூடாது அப்படின்னு பல் பல பேர் என்றதுக்கு கூட வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் மீண்டும் இந்த செப்டம்பர் மாதம் சர்ச்சைக்குரிய மாத ஒரு மாத ஒரு மாதமாக மாறுமா அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
விநாயக பெருமான் வடநாட்டு கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த மூடத்தனமான பழக்கம் நம்ம நாட்டுல இந்த திராவிடர் கழகங்கள் உருவாக்கிட்டாங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று சொல்லி விநாயக பெருமானுடைய இந்த அந்த பாடலை பாடியது திருமூலனுடைய திருமந்திரம். திருமூலர் திருமந்திரம் எங்க வடநாட்டிலேயே உருவாச்சு? தமிழ் மண்ணிலே தமிழர்கள் பகுதியிலே மூலர் திருமூலர் வாழ்ந்து திருமூலர் இயற்றியது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சொல்றேன். அப்ப விநாயகருக்கும் தமிழ் மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்ற இந்த திராவிடர் கழகனுடைய இந்த பேச்சு, இந்த செயல் என்பது இன்றைக்கும் இந்த தமிழர்கள் மத்தியிலே இந்த மூடத்தனம் பழகி இருக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாலெல்லாம் எங்க இது பண்ணவே இல்லை, எங்க போனது?
ஒன்று நான் சொல்றேன், அடுத்தது சொல்ல வரேன்.
ம்
அடுத்தது இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வந்து தமிழகத்திலே இல்லையே, வீதிகளிலே வச்சு விநாயகர் விழா கொண்டாடும் பழக்கம் இல்லையே என்று நீங்கள் சொல்லலாம். அந்த வீதியிலே வைத்து விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய வழக்கமானது தொடங்கப்பட்டது இந்த இயக்கங்கள் அல்ல. வீதியிலே விநாயகர் பெருமானை வைப்பது என்பது பாலகங்காதர திலகர் பாலகங்காதர திலகர் நம் நாட்டிலே ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து இந்திய மக்களை, இந்தியர்களை, இந்த இந்த மண்ணின் மைந்தர்களை மீட்பதற்காக வீதிகளிலே விநாயகர் வைத்தால் மக்களை ஒன்று திரட்ட முடியும். அப்படி ஒன்று திரட்டுவதன் மூலமாக சுதந்திர தாகத்தை நாம் அடைய முடியும், சுதந்திரத்தை பெற முடியும் என்பதற்காக விநாயகர் சதுர்த்தி விழாவை வீதியிலே வைத்து மக்களை ஒன்று திரட்டி சுதந்திர போராட்டத்தை, சுதந்திர உணர்வை கொடுத்தார். அந்த வழக்கம்தான் தமிழகத்திலே நெற்றியிலே விபூதி வைத்துக் கொண்டு, குங்குமம் வைத்துக் கொண்டு இந்து என்று சொல்லக்கூடியவர்களை எல்லாம் கேலி செய்து, கிண்டல் செய்து, கோயில்களுக்கு செல்பவர்களை எல்லாம் அவமானப்படுத்தி கொண்டிருந்த திராவிடர் கழகத்தினுடைய கொட்டங்களை அடக்க வேண்டும், இந்துக்களை ஒன்றுபடுத்த வேண்டும், இந்துக்கள் அனைவரும் வீதிகளிலே வந்து ஒன்று சேர்ந்து சாதிகளை மறந்து, நான் எந்த இனத்தை சார்ந்தவன் என்பதை மறந்து இந்து என்கின்ற ஒற்றுமையை வீதிகளிலே வந்து விநாயகரை வைத்து வணங்க வேண்டும், வழிபட வேண்டும் என்பதற்காக இந்து முன்னணியினுடைய தலைவராக இருந்த ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுடைய உருவாக்கம் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா வீதியிலே வைத்து வழிபட கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றோம்.
ஜாதி ஜாதிகளை மறந்து இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபடக்கூடிய ஒரு விழான்றீங்க.
ஆமாம்,
தீபாவளியும் கொண்டாடப்படுது, எந்த சர்ச்சையும் கிடையாது. தீபாவளி கொண்டாடப்படுது, எந்த சர்ச்சையும் கிடையாது. எல்லா இடமும் வடநாட்டையும் கொண்டாடுறாங்க, தென்னாட்டிலையும் கொண்டாடுறாங்க, அதுலலாம் சர்ச்சை இல்லை. இந்த குறிப்பிட்ட விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஏன் வருதுன்னு ஒரு காரணம் இருக்கணும்ல.
அதாவது பண்டிகைகள் என்பது வந்து நாம் வந்து இந்துக்கள் எல்லாரும் வந்து வீடுகளிலே கொண்டாடுகின்றோம். இப்ப தீபாவளி என்ன பண்ணுவோம்னா அவரவர் வீடுகளிலே கொண்டாடுவோம்.
ம் ம்
அதிகபட்சமாக ஆலயங்களுக்கு சென்று வந்து விடுவோம்.
ம்
பொங்கல் விழாவாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய அத்தனை விழாக்களும் பார்த்தீங்கன்னாக்க அவரவர் வீடுகளே அவரவர் தனி தனிப்பட்ட முறையில் நடக்கும். ஆனால் இந்த விழாவானது, விநாயகர் சதுர்த்தி விழாவானது வீதிகளிலே வைக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டில இருந்து ஒவ்வொரு பொருட்கள் கொண்டு வந்து அந்த பூஜைக்கு கொண்டு வருவார்கள், படையல் கொண்டு வருவார்கள். இப்பொழுது அந்த தெருவில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதியை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவது மூலமாக இந்து ஒற்றுமை ஏற்படும் என்பதுதான் இந்த இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுடைய நோக்கம்.
இந்த
ஒன்று.
இந்த இந்த தெருவோட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த பக்கம் நீங்க ஒரு நாலு கிலோமீட்டர் போங்க, இந்த பக்கம் நாலு கிலோமீட்டர் போங்க, நேரம் ஒரு நாலு கிலோமீட்டர் போங்க.
சரி,
எத்தனை முக்குல எத்தனை விநாயகர் சிலைகளை நான் உங்களுக்கு காமிக்க, விநாயகர் கோயில்கள் இது காமிக்க, அது பாட்டு இருக்கு. வர்றாங்க, சாமி கும்பிட்றாங்க, போறாங்க. எல்லாமே வீதியில தானே இருக்கு. அங்க வராத பிரச்சனை இங்க மட்டும் ஏன் வருதுன்னு கேட்கிறேன்.
கரெக்ட். இப்ப நாம அடுத்த கட்டமாக இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி இந்த விழாவை கண்டிப்பாக ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஒரு ஆணிவேர்,
ஏன் இது வரைக்கும் இந்துக்கள் ஒற்றுமை இல்லையான்னு கேட்கிறேன். ஏன் இதுக்கு முன்னால வச்சிருந்த இந்த விநாயகர் கோயில்னால ஏன் ஒற்றுமை வரல?
அதாவது விநாயகர் சதுர்த்தி விழா கோயில்களிலே கொண்டு போய் நாம வழிபடக்கூடிய நேரங்களிலே கூட்டு வழிபாடு இருந்துச்சு. இப்ப கூட்டு வழிபாடு இல்லை. இப்ப என்று சொன்னால் சமீப காலங்களாக கூட்டு வழிபாடுகளை எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆலயங்களிலே பார்த்தீங்கன்னா கதா காலட்சேபம் இருக்கும், ஆலயங்களிலே சொற்பொழிவுகள் இருக்கும். இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கல்ல, காலங்காலமாக திமுகவினுடைய ஆட்சியிலும் அதிமுகவினுடைய ஆட்சியிலும் இவர்கள் எங்கு சொற்பொழிவுகள் நடத்துகின்றார்கள்? இந்து மதத்தினுடைய இந்த இந்து மதத்தினுடைய பகவத்கீதையாக இருக்கட்டும், அல்லது இந்து மதத்தினுடைய எங்களுடைய தேவாரம், திருவாசகம் அத்தனையும் புத்தகங்களை இவர்கள் என்ன பண்ணணும்? அடுத்த இந்து சமுதாய குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். எங்க நடத்துறாங்க, எங்க அது நடக்குது? அப்ப கூட்டு வழிபாடும் இல்லை. இந்துக்களுக்கான அந்த ஒரு இந்து எப்படி வந்து தன்னுடைய இந்துத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இந்து மதத்து பெருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஏற்பாடும் இல்லை. அப்ப இந்துக்கள் ஒன்று கூடுவார்னா கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டு தன்னுடைய வேண்டுதலை வச்சுட்டு போயிட்டே இருக்கான். அப்ப இந்துக்களுடைய கோயில்கள் சார், இந்துக்களுடைய
வேற என்ன வேணும்? வேற என்ன? ஒருத்த ஒரு இல்ல ஒருத்த ஒருத்தன் வந்து மன அமைதிக்காக கோயிலுக்கு வரான், கோவில வேண்டுதலை பண்றான், கிளம்பி போறான், அதுல என்ன தப்பு?
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சரிங்க சார். இப்ப இந்து மதத்துக்கு எதிராக துவேஷமாக, இந்து மதத்துக்கு எதிராக இந்து மத நம்பிக்கைகளை ஒருத்தர் இழிவுபடுத்துறார்.
அதனால இந்து அழிந்து விட்டது அது வரைக்கும்.
ஆனால் சார், இந்து இப்ப ஒருத்தர் நம்மளை திட்டுறதுனால, இப்ப நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, இல்ல நானே ரோட்ல போயிட்டு இருக்கேன், என்ன ஒருத்தர் வந்து திட்டுறதுனால நான் என்ன அழிஞ்சு போயிடுவேனா இதுவாயிடுவேனான்னு சொல்றதை விட திட்டுறது தப்புல, அதை கேட்கணுமா வேண்டாமா சட்டப்படி? அப்ப சட்டப்படி கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை வேண்டும். இந்துக்களுக்கு எதிராக கோயில்கள் இடிக்கிறாங்க சார். எத்தனை இடத்துல இப்ப இதே சென்னையில கோயம்பேட்டுல சிஎம்டிஏனுடைய அப்ரூவல் இருக்கக்கூடிய பகுதியில மசூதியை வந்து, அதான் சார் நீங்க உடனே பாருங்களேன், நீங்க உடனே இங்க இருக்கக்கூடிய சென்னையில ஒரு கோர்ட் ஆர்டர் வந்து அந்த மசூதியானது இடிக்க கூடாதுன்னு அரசாங்கம் பயப்படுது, காவல்துறை பயப்படுது, கார்பரேஷன் பயப்படுது, மசூதி என்றவுடன் பயப்படுது.
மசூதி அடிச்சது யாரு? மசூதி அடிச்சது யாரு? நான் பாபர் மசூ
ஆனால் சென்னையிலே கோயில்களை நூற்றுக்கணக்கான கோயில்கள் இடையூறாக இருக்கிறது போக்குவரத்துக்குன்னு சொல்லி, தண்ணி வரக்கூடிய பகுதின்னு சொல்லி அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னா கூட இடிச்சிருக்கு. அப்ப இந்துக்களுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலே இங்கு கோயில்கள் இடிக்கப்படுது, மசூதி காக்கப்படுகிறது.
சார் ஒரு ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்குங்க. ஆரம் இருங்க, ஒரு ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்கு.
இது என்ன நியாயம்?
ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு சிலை இருக்கு. அந்த இடத்துல ரெண்டு பக்கம் போற டிராபிக் ஜாம் ஆகுது. அப்ப அந்த ஆலமரத்தை எடுத்தோம்னா, அந்த இடத்துல ஆலமரமோ சம்திங் ஏதோ ஒரு மரமோ எடுத்தோம்னா டிராபிக் கிளியர் ஆகுதுன்னு நினைக்கும் பொழுது நீங்க அந்த மரத்தை விட்டுடுறீங்க, அந்த போறக்கூடிய அசௌகரியங்களை விட்டுறீங்க. அந்த கோவில் இடிக்க, அந்த கோவில் இல்லை ஒரு சிலையை வைக்கிறீங்க, சிலை வந்து கோயிலா உடனே மாறிடுது. அதுக்கு பல உதாரணங்கள் உங்களுக்கே தெரியும். எத்தனை இடத்துல சும்மா வச்ச சிலைகள் கோவிலா உருவாகுதுன்னு உருவாகுது. அந்த மாதிரி உருவாகுது. அந்த நாலு பக்கம் டிராபிக் அதிகமாகுது, இடிக்கிறாங்க. இதுல ஒன்றும் தப்பு என்ன இருக்கு?
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் சார், நேரா சிந்தாரிப்பேட்டை போவோம்.
ம்
சிந்தாரிப்பேட்டை நடுவுல ரவுண்டா ரவுண்டான மாதிரி இருக்கும். அந்த ரவுண்டானால ஒருத்தர் உட்காந்துருப்பார்.
ம்
கேட்டா அவர் பேர் வந்து ஈவேரான்னு சொல்றாங்க.
ம்
அந்த ஈவேராவினுடைய சிலை இருப்பதனால அங்கு போகக்கூடிய வாகனங்களுக்கு இடையூறா தான் சார் இருக்குது.
நீங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அங்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? இல்ல இப்ப நீங்க வந்து விநாயகர்னா இடையூறுன்றீங்களே, அந்த ரவுண்டான அங்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
நான் விநாயகர் மட்டும் சொல்லல, எந்த சிலைகளா இருந்தாலும் போக்குவரத்து இடையூறுனா தவறு தானேன்றேன்.
அதை தான் நான் சொல்றேன், அதை தான் நான் சொல்றேன். அந்த மாதிரி பல இடங்களிலே பல பேருடைய சிலைகள் இருக்கின்றது, பலருடைய வழிபாட்டு தலங்களுடைய இடங்களும் பல இடங்களிலே இருக்கின்றது. இங்க தௌசண்ட் லைட் மசூதி என்கின்ற அந்த மசூதி வழியாக போய் திரும்புற இடத்துல மவுண்ட் ரோட்ல இங்க அருகாமையில திரும்புற இடத்துல இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதி பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலமாக அது இடிக்கப்பட வேண்டும் என்று ஆர்டர் வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்கு. அப்ப இந்த இடங்கள்ல சட்டம் வேலை செய்யல. அப்ப இந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு பிரச்சனை இல்ல, அதை சட்ட ரீதியா நாங்க நடத்த மாட்டோம், ஆனா கோயில்னா இடிப்போம் அப்படின்னு சொன்னா இந்துக்கள் இளிச்சவாயனா இருக்கான், அதை தட்டி கேட்கதான் விநாயகர் சதுர்த்தி விழா. அப்ப இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு தான் இந்துக்களுடைய அந்த திருவிழா. அது ஒன்னா சேர்ந்துட்டானா அங்க அவனுக்கு என்ன ஆகுதுன்னா பிரச்சனை வருது.
இப்போ திருவல்லிக்கேணி இருக்கு. நான் நான் ஒரு சின்ன உதாரணம் கேட்கறேன்.
ஆஹ் ஆமா
இப்ப திருவல்லிக்கேணி இருக்கு. சும்மா திருவல்லிக்கேணி மட்டும் வச்சுக்குவோம், ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். திருவல்லிக்கேணியில எத்தனை கோவில்கள் இருக்கு, எத்தனை மசூதி இருக்கு, எத்தனை சர்ச் இருக்கு? நான் ஒரு பொதுவா கேட்கறேன்.
இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
எத்தனை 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 சர்ச் இருக்கு, எத்தனை மசூதி இருக்கு?
சர்ச்சுகள் பெரும்பாலும் சாந்தோம் சர்ச்சுகள்ல இருந்து இன்னும் பல சர்ச்சுகள் அந்தந்த இடங்கள்ல உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம் பல சர்ச்சுகள் நீங்க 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 சொல்ற அளவுக்குலாம் இருக்காது.
இல்ல இல்ல
சர்ச்சு ஒரு நாலு முடிந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு சர்ச் இருந்தால் பெரிய விஷயம்.
இருக்கு, சரிங்க, இருக்கு இருக்கு, சரி சரி சரிங்க, சரி சரிங்க,
என்ன மசூதி ஒரு மூணு நாள் இருந்தால் பெரிய விஷயம். மூணுன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். அது கூடுதா குறையும். கோவில் எத்தனை இருக்கு? நான் எண்ணிக்கையிலே பதினஞ்சு கோவில் சொல்லுவேன் இருக்கு இல்லையா?
ஆ இருக்கலாங்க, இருக்கு.
அதனால எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் வரத்தானே செய்யும்.
அதாவது எண்ணிக்கை அதிகமாகிறது அல்லங்க பிரச்சனை. மனநிலை வந்து அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்துக்கள் வந்து எல்லா இடங்கள்லயும் அந்த இடத்துக்கு போகும்போது அவர்களோடு அனுசரித்து வாழ்ந்து கொள்வான். இது இயற்கை, இந்துக்களுடைய இயற்கையான குணம். எங்கேயும் போய் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, தன்னுடைய மதத்திற்காக அல்லது மத நம்பிக்கைகளுக்காக போய் என்ன பண்ண மாட்டான், தேவையில்லாமல் மற்றவர்களிடத்துல வந்து பிரச்சனை உருவாக்க மாட்டான். ஆனால் காலம் காலமா என்ன பண்றாங்கன்னா, சார் பாபர் மசூதி ஏன் வந்து அயோத்தி ராமர் ஜென்ம பூமியை, ராமர் பிறந்த பூமியை அடித்தார் பாபர்?
பாபர் மசூதி இடிச்சது, பாபர் மசூதியை இடிச்சது வரலாற்று வரலாறு சமகாலத்துல பாக்குறோம்.
பாபர் யார்? பாபர் சார், பாபர் யார் சார்?
நீங்க எப்பயோ நீங்க இருந்த நீங்க புராண காலத்தை உதாரணம் காட்டுறீங்கல்ல.
பாபர் யார்? நீங்க பாபர் யாருன்னு சொல்லுங்க. நீங்க இடிச்சுட்டாங்க இடிச்சுட்டாங்க இடிச்சுட்டாங்கன்றீங்க, பாபர் மசூதின்னு சொல்றீங்க.
ம் ம் பாபர் ஒரு முகலாய மன்னர்.
பாபர் யார்? முகலாய மன்னர் என்னெல்லாம் பண்ணார்?
ம்
அவருடைய அமைச்சரவையில் இருந்த அந்த தளபதி என்ன செய்தார்?
நீங்க எப்படி சொன்னீங்க, அவுரங்கசீப் என்ன செய்தாரு, ஆஹ் இவர் முகமது கோரி என்ன செஞ்சாரு, நீங்க பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா சார், சார் வரலாற்றை மீட்கணும் சார்.
ஆரம்ப கால செங்கிஸ்கான் என்ன பண்ணாரு, நீங்க ஒரு முகலாயத்துக்கு முன்னால் மங்கோலியர் சரித்திரத்தை நம்ம எல்லாம் திருப்பி பார்க்க வேண்டியிரும்
ஆமா சார், கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாற்றை மீட்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமாக அல்ல, ஆனால் ஓரிடம் அயோத்தி என்கின்ற அயோத்தி என்றாலே அது ராமபிரானுடைய பிறந்த ஜென்மஸ்தானம் சார்.
இல்ல? அது அது நீங்க சொல்றீங்க, அது அது நீங்க சொல்றீங்க.
நாங்க சொல்லல சார், வரலாறு சொல்லுது. ஏன்னா நாங்க சொல்ற மாதிரி இருக்கீங்களே.
எந்த வரலாறு சொல்ல நீங்க? அதாவது நீங்க புராண நீங்க புராணம் புராணம் வேற, வரலாறு வேற.
அயோத்தி ராம ஜென்ம பூமி என்பது புராணம் மட்டுமல்ல, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம்
நீங்க என்ன பண்ணீங்க? ஆய்வு பண்ணக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள் மூலமா தான் நீதிமன்றத்துக்கு போச்சு. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இங்க இந்த இடங்கள்ல இந்த மண்ணில ராம ஜென்ம பூமிக்கான ராமர் பிறந்ததற்கான ஆய்வுகளை நடத்தியிருக்கின்றார். இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலினுடைய இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலினுடைய அதனுடைய முதலாளி ஹரி அவர்கள் எந்தெந்த இடங்கள்ல மகாபாரதம் ராமாயணத்தினுடைய நிகழ்வுகள் நடந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி வேற்று செய்தி சொல்றார் சார்.
அடுத்து மதுரா, அடுத்து அடுத்து மதுராவா? இல்ல இல்ல அடு இல்ல அதுதான் கேட்டேன். அடுத்து அடுத்து மதுராவான்னு கேட்டேன்.
மதுரா கண்டிப்பாக மீட்க வேண்டும்.
அடுத்து மதுரா.
மதுராவிலே கிருஷ்ணர் ஆலயம் மீட்கப்பட வேண்டும். காசியை நாங்கள் ஓரளவுக்கு மீட்டு இருக்கின்றோம். காசியிலே சிவபெருமானுடைய அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை மீட்டு இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ராம ஜென்ம பூமியை மீட்டு இருக்கின்றோம். அடுத்து எங்களுடைய கிருஷ்ண பரமாத்மாவுடைய இடம் இருக்குங்க.
எல்லாமே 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 இந்த இந்த bjp இந்த bjp யோட ஆட்சியில நீங்க நினைத்தாலாம் நடக்குது.
அதை மீட்காம எப்படிங்க எங்களுடைய ஆன்மா அடங்கும்? bjp யினுடைய ஆட்சி அல்லங்க, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். bjp ஆட்சி வந்தாலும் வராவிட்டாலும், ஏன் bjp ஆட்சி வந்ததுன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல நாங்க போராடணுமா? bjp ஆட்சி வருன்றதுக்காக தம்பி தொண்ணூத்தி ரெண்டுல போராடணுமா? எங்களுடைய போராட்டத்தினுடைய வெற்றி bjp ஆட்சியினுடைய வெற்றி அல்ல.
அந்த ரத யாத்திரை அந்த ரத யாத்திரை
ரத யாத்திரை என்பது இந்துக்கள் மத்தியிலே ராம ஜென்ம பூமியை ராம் மீட்க வேண்டும் என்கின்ற அந்த வேட்கையை, உணர்வை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரத யாத்திரை. அந்த யாத்திரை நாங்க நடத்தி தான் சார் ஆவோம்.
இந்த இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுறதுன்னா, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்கள்ல, பெரிய பெரிய கோவில்கள்ல நீங்க அறநிலைத்துறை தேவையில்லை அப்படின்னு சொல்றதுதான் உங்களோட இதுவா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இங்கு ஒரு பல இடங்கள்ல இப்ப நகைகள் காணாம போகுது அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு இப்போ ஒரு அர்ச்சகர் கூட அதுக்காக கைது செய்யப்பட போறாருன்னு சொல்றாங்க. பல்வேறு இடங்கள்ல பொன்ம பொன்மாணிக்கவேல் சொல்லும் போது கூட பல இடங்கள்ல வந்து நகைகள் காணாம போனது என்னென்ன அது சொத்துக்கள் என்னன்னு தெரியலன்றாங்க. அப்ப இதையெல்லாம் ஒரு அரசாங்கம் கவனிக்க தானே வேணும். அதுல என்ன ஒரு தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அரசாங்கம் கவனிக்க வேண்டும் என்பதிலே மாற்றுகிறது கிடையாது. ஆனால் அரசாங்கம்,
ஏன்னா பல பேர் அந்த இடத்துல அவங்க அந்த உபயதாரர்களா இருந்திருப்பாங்க, அவங்களே சொத்தை அபகரிச்சிருக்கலாம், அவங்களோட நிலங்கள் கோவில் நிலங்கள் பாதி இடங்கள் தனியார் பேர்ல எல்லாம் இருக்கு. அப்படிங்கும் போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அரசாங்கம் துணிகிறது சரிதானே?
அதாவது சார், அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான திருடு போகக்கூடிய நிகழ்வுகளோ அல்லது அந்த மாதிரி சேதங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து சொத்துக்களை பராமரிக்கணும், மீட்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய முயற்சிகளை நாங்கள் வந்து என்னைக்கும் தப்புன்னு சொல்ல வரல.
சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு சேர்த்து சொல்றேன்.
ஆனால் அதை விட நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப எப்படி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை வந்து அந்த குருமார்கள், அந்த மத தலைவர்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, அதற்கு கூடுதலாக வக்போர்டு இருக்கின்றது. அதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னா அரசாங்கம் தலையிடுது.
ம் ம்
இதே நடவடிக்கைகள் தான் சர்ச்சினுடைய சொத்துக்களும் சர்ச்சுகளினுடைய இடத்தும் வாட்டிகன்ல இருந்து கொண்டு, நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், ஆங்கிலேயர் நம்மை விட்டு போகும் பொழுது அமைதியாக செல்லவில்லை. இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து சிஎஸ்ஐ என்கின்ற அந்த கிறிஸ்தவர்களுக்கான சவுத் இந்தியன் சர்ச்சஸ் இருக்கு, இந்த churches of South India C S I இங்கிருந்து கொண்டு, அதாவது அங்க அவங்களுடைய என்ன அவங்க முடிவு பண்றாங்களோ அதை இந்த இடத்துல நடத்துறாங்க, இன்னமும் நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிலங்கள் யார் கையில இருக்கு? இந்தியன் கவர்மெண்ட் கையில இருக்கா? இங்க இருக்கக்கூடிய இந்த இங்க யாருக்கா சொந்தமா இருக்கா? வாட்டிகன் தலைநகருக்கு சொந்தமான நிலம் இன்னும் இந்த இந்திய பூமியிலே தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் சிஎஸ்ஐ சர்ச்சஸ். அப்ப அவங்க அங்க இருந்துட்டு நிர்வாகம் பண்றாங்க. ஏன் இந்தியாவுல இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்த கோயில்களுக்கு இந்த குருமார்கள், இந்த இந்து மதத்தை சார்ந்த பெரியவர்கள் அல்லது ரிட்டையர்டு நீதிபதிகள், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர்கள், ரிட்டையர்டா இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி அமைத்து ஒரு அறவோர் வாரியம் அமைத்து அதிலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அரசு தலையிடுவதிலே தடை இல்லை.
எத்தனை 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 சரி சரி நீங்க வாட்டிகன்ல இருந்து இல்ல இல்ல வாட்டிகன்ல இருந்து பண்றாங்க.
ஆனால் ஆமாங்க,
என்ன ஒரு பொறுப்பு ஒரு இடத்துல இருக்கு.
ஆமா
இப்ப இந்துக்களோட பல்வேறு பிரிவுகள் இருக்கு, பல்வேறு குருமார்கள் இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
ராமர் கோவில் கட்டுறதுலயே பூரி சங்கராச்சாரியார் வேணாங்கிறாரு, ராமர் கோவில் கட்டினது தப்புங்கிறாரு, பிரதிஷ்டை பண்ணது தவறுங்கிறாரு, இங்க காஞ்சி சங்கராச்சாரியார் சரிங்கிறாரு.
ஆ ம்
இங்கு ஒரு சின்ன ஒரு சின்ன இல்ல ஒரு நீ இந்து மதம் சம்பந்தப்பட்ட ஒரு இந்து கடவுளுக்கான கோவில்லையே பல்வேறு பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த ஆலயங்களை பூரா நிர்வகிக்க விட்டா எந்த குருமார் எந்த மத மத தலைவரை ஏத்துக்கிறது?
ம் ஆ ரைட். அதாவது எந்த மத தலைவர்களை நீங்க ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறத விட இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இல்ல நான் சொல்லிடுறேன்
இல்ல இதை தவிர நான் சொன்ன ரெண்டு பேரும் தான் சொன்னேன். நான் இது உங்களுக்கு இன்னும் ஒவ்வொரு தருமபுரி ஆதீனம் இருக்காரு, மதுரை ஆதீனம் இருக்காரு, திருவாவடுதுறை ஆதீனம் இருக்காரு, இவ்வளவு பிரிவு
சார், தாராளமா நீங்க பிரிவுகள் இருக்கு. திருவாவடுதுறை ஆதீனத்தின் தலைமையின் கீழ் பல கோயில்கள் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு, நிர்வாகத்துல இருக்கு.
இருக்கு.
அதே மாதிரி ஆமா, மதுரை தர்மபுர ஆதீனம் இருக்கு.
மதுரை ஆனத்து ஆதீனத்துக்கு கீழே இருக்கு. பல்வேறு சொத்துக்கள் எங்கெங்க இருக்குன்னே தெரியலன்றாங்க மதுரையில.
அது எல்லாமே நடந்து கொண்டு இருக்கின்றது.
ம்
அதெல்லாம் மீட்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தா சந்தோஷம் சார்.
ம்
இப்ப இத்தனை ஆதீனங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்புல இருக்கு.
ம்
சொத் அந்த கோயில்களுடைய சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்புல இருக்கு. இத்தனை விஷயங்கள் சம்பந்தமா அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கும் போதுதான் பல திருட்டுகளும் நடந்திருக்கு.
பல பேர் திருடி இருக்கான்னு சொல்லி உங்க அர்ச்சகர் மேல எல்லாம் குறைகள் சொல்றாங்க. அர்ச்சகரை தாண்டி ஈவோன்னு எதுக்காக நீங்க போட்டிருக்கீங்க? அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஜாயிண்ட் கமிஷனர்ல இருந்து நீங்க ஹெச்ஆர்என்சி கமிஷனர் ஒவ்வொருத்தரும் இதுக்காக தான் வேலை செய்யறதுக்காக அவங்களுக்கு இனோவா கார் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு தேவையான சம்பளங்களை வந்து லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் பாதுகாக்காத அவர்கள் மீது நடவடிக்கை எதுவுமே இல்லை. அவர்கள் இருக்கும் பொழுதே இவையெல்லாம் நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்புறம் நீங்க எதுக்கு ஆலயத்தினுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கு நீங்கள் ஒரு குழு அமைக்க வேண்டும், அதை கண்காணிக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் செய்வதிலே எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
நாங்களும் வந்து ஏதோ இன்னைக்கு இருக்கக்கூடிய துறவிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் அமைச்சாக்க அதுல ஏதாவது சம்பவங்கள் திருடுகள் நடந்ததுனாக்க நாம வேடிக்கை பார்க்கணும்னு சொல்ல வரல. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து இதுல வேலை செய்யணுமே தவிர அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு கோயிலை மட்டும் நீங்க உங்களுக்கு வேண்டியவர்களை, உங்களுக்கு யார் வந்து சரின்னு சொல்றாங்களோ அந்த ஆதீனங்களை கூப்பிட்டு வச்சு நீங்க உங்களுக்கு சாதகமாக பேச வைக்கிறது இந்த செயல்கள் என்பது இல்ல.
அப்ப உங்க உங்க ஆதீனங்களுக்குள்ள ஏன் இந்த உங்க ஆதீனங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை பாருங்களேன்.
அது அது பய பயன்படுத்துறாங்க.
ஆஹ் இந்த திமுக பக்கம் திமுக பக்கம் ஒரு ஆதீனம் போயிடுறாரு, அதிமுக ஒரு ஆதீனம் போயிடுறாரு.
ஆச்சரியம். நீங்க நீங்க என்ன பண்றாங்க? இல்ல சேகர் பாபு என்ன பண்றாரு, ஸ்டாலின் ஐயா வராரு. ஏங்க ஆதீனங்களுக்காக தாங்க நாம மக்கள் காத்துட்டு இருப்பாங்கங்க. ஆதீனங்கள் காத்துட்டு இருக்கிறாங்கங்க. m.k.stalin ஐயா வராரு, முதலமைச்சர் வராரு, எழுந்திருங்க எழுந்திருக்குன்றாங்க. என்னமோ ஸ்கூல் பசங்க எல்லாம் வரும்போது அங்கிருந்து வராரு, சார் வராரு, எச்சம் வராரு, எழுந்துங்க எழுந்துங்கன்னு சொல்ற மாதிரி ஆதீனங்கள் எப்படி வந்து காத்து கிடந்தாங்க தெரியுங்களா? அப்ப இந்த அதிகார மையம் ஒரு ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் ஆதீனங்களே மிரட்டுறாங்க.
அப்ப அந்த ஆதீனம் ஏன் பயப்படுறாரு? அப்ப அங்க அங்க ஏதோ சிக்கல் இருக்கா?
ஆமாங்க, அதாவதுங்க ஆதீனங்கள் பயப்படுறாங்கன்றது அர்த்தம் இல்லைங்க.
ம்.
ஆதீனங்களை வந்து இந்த அளவுக்கு நீங்க அதான் சொல்றேனே, தமிழகத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே பாத்தீங்கன்னாக்க இவங்க ஆதீனங்களுக்கு தான் மற்றவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க எந்த மாநிலத்துக்கு வேணா போங்க, கர்நாடகத்துக்கு போங்க, கர்நா
அதை ஏற்கனவே மதுரை ஆதீனமா உடைச்சிட்டாரு திமுகவோட பீரியட்ல அப்பயே.
அதெல்லாம் சார் அது குன்றக்குடி அடிகளார்ல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்க சில பேர் வந்து கருணாநிதி அவர்கள் செட் பண்ணி வச்சுப்பார். அவர் என்ன பண்ணுவாரா, அதுல வந்து தமிழ் சமஸ்கிருதம் இந்த ஆதீனம், மற்றவர்கள்லாம் வந்து சமஸ்கிருதத்தை சார்ந்தவர், இப்படி அந்த பிரிவுகளை உண்டாக்குறதுல கருணாநிதி அவர்கள் திறமையா வேலை செஞ்சு நல்ல நிறைய விஷயம் பண்ணிருக்கிறாரு. இப்ப m.k.stalin ஐயா என்ன பண்ணாரு, எல்லா ஆதீனங்களையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான வேலைகளை சேகர் பாபு அவர் மூலமா செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனாலும் ஆதீனங்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். ஆதீனங்கள் என்பவர்கள் எங்களை எல்லாம் இந்துக்களை எல்லாம் வழிநடத்தக்கூடியவர்கள். அந்த இந்துக்களுக்குள்ளதான் யார் வராரு? ஸ்டாலின் வராரு. இந்துக்களுக்குள்ளதான் சேகர் பாபு ஐயா வராரு. இந்துக்களுக்குள்ளதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறநிலையத்துறை கமிஷனர் ஸ்ரீதர் ஐயா வராரு. இவர்கள் கூப்பிட்டு அல்லது இவர்களுக்கு போய் நம் காத்து கிடக்கக்கூடிய நிலையில் ஆதீனங்கள் இருக்கக்கூடாது. அது இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளுக்கும் பெரியவர்களுக்கும் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறாக நாங்கள் ஆதீனங்கள் கிட்டையும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம் இந்து மக்கள் கட்சி சார்பில். அந்த மாதிரி இவங்க அதிகாரத்தை ரொம்பவும் துஷ்பிரயோகம் பண்றாங்க. ஆதீனங்கள் உட்பட அத்தனை துறவியர்களையும் இவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே அவர்களை கட்டுப்படுத்த பார்க்கிறாங்க.
நாம வந்து சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் சார்.
இல்ல, அது உண்டியல்ல பணம் போடக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க?
சார், உண்டியல்ல பணம் போடக்கூடாதுன்னு சொல்றதுனுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோயில்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் பண்றது, கோயில்களுக்கான செலவுகள் பண்றது எல்லாம் யாருன்னு கேட்டாக்கா அந்தந்த ஊர் பெரியவர்கள்.
ம்.
ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வருமானங்கள் எல்லாம் எங்க போகுதுன்னு சொன்னா இவர்கள் வந்து கணக்குல காட்டுறாங்க. இப்ப நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் இந்த கோயிலுக்கு வந்து செலவு பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், பெயிண்ட் அடிக்கிறேன், எல்லாம் பண்றேன், இதெல்லாம் கணக்குல வரமாட்டேங்குது. ஆனா நாங்கள் அறநிலையத்துறை சார்பில் வந்து இந்த பணத்தை எல்லாம் செலவு செஞ்சோன்னு சொல்லி கணக்கு எழுதி அங்க காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படி பல வேலைகள் என்ன பண்றாங்கன்னா அறநிலையத்துறைக்கு வரக்கூடிய வருமானங்களை எல்லாம் இவர்கள் இந்த பொய்க்கணக்குகளை காட்டி இந்த மாதிரியான விஷயங்களை முறைப்படுத்தல. இப்ப நான் ஆடிட்டிங் ஏன் வைக்கல சார்?
அப்ப நீங்க என்ன செய்யணும்? அப்ப நீங்க என்ன செய்யணும்?
ஆடிட்டிங் வைக்க சொல்றோம், வைக்க மாட்டாங்க
கணக்கு வழக்கு நீங்க அதை சொல்லணும். கணக்கு வழக்குகளை சரி செய்யுங்கள் அப்படின்னு கோரிக்கை வைக்கலாம்.
சார். நீங்க கணக்கு வழக்குகளை சரி ஆமா சார், ஏன்னா போகக்கூடிய இந்துக்களுடைய உண்டியல்ல போடுற பணத்தை எடுத்துக்கிட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த கொள்ளையடிக்கக்கூடிய இந்த மாதிரி முறைகேடாக ஆடிட்டிங் வைக்காம ஒரு கணக்கு வழக்கு இல்லாம நீங்க எப்படி சார் நடத்தலாம் நிர்வாகத்தை?
உண்டியல்ல பணம் போடாதீங்க.
நாங்க கேட்கறது முறையா இல்லையா? அப்ப நீங்க முதல்ல நான் சொல்றது இருக்கட்டும் சார், நீங்களா ஆடிட்டிங் வைக்கணும். இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு இவ்வளவு செலவா இருக்குன்ற அந்த கணக்கு விவரங்களை, யார் யார் டொனேஷன் கொடுத்தாங்கன்ற விவரங்களை வெளியிடணும். ஏன் வெளியிட மாட்டீங்க? வெளியிடணுமா சார்? நாங்க ஒரு சின்ன கோயில் நடத்துறோம், நாங்க ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துறோம், யார் யார் செலவு பண்ணிருக்காங்க, யார் யார் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு செலவாயிருக்குன்னு எழுதி நாங்க நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறோம் சார். வடபழனி கோயிலுக்கு இவ்வளவு கும்பாபிஷேகத்துக்கு இவ்வளவு செலவாயிருக்கு, இவ்வளவு பேர் இவ்வளவு கொடுத்துருக்காங்க காசு, இவ்வளவு பட்டியல் இருக்குது, இவ்வளவு வரவு, இவ்வளவு செலவு, லிஸ்ட் போட்டு கொடுங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? அப்ப இந்த இந்த இடத்துலதான் அரசாங்கத்தினுடைய இந்த உண்டியல் பணம் எல்லாம் முறைகேடாக பயன்படுத்தப்படுறது. அதை நீங்க தட்டுல போடுங்க, அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவரு அவருடைய குடும்பம் நல்லா இருக்கட்டும், மற்றவர்களுக்கு முடிஞ்சவர்களுக்கு உதவி பண்ணுங்க, அது நல்லா இருக்கும். உண்டியலுக்கு போகக்கூடிய பணத்தை இவர்கள் எடுத்துக்கொண்டு அதை முறையாக கணக்கு காட்டவில்லை என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
இந்த ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய நிலங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க நீங்க?
சார், ஆக்கிரமிப்பு நிலங்களுக்கெல்லாம் எங்களால் முடிந்தவரை நாங்கள் என்ன பண்றோம், புகார்கள் கொடுக்கின்றோம் அதிகாரிகளுக்கு. அதன் பிறகு நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தகவல்களை பெறுகின்றோம். அந்த தகவல்கள் மூலமாக நீதிமன்றங்களுக்கு செல்கின்றோம். எங்களை சார்ந்த வழக்கறிஞர்கள் மூலமாக ரமேஷ் இன்னும் நிறைய பேர் மூலமாக நீதிமன்றங்கள் சென்று எப்படியெல்லாம் கோயில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளது அதை மீட்க வேண்டும் என்று நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் குயின்ஸ்லாந்து ஆக்கிரமிப்புல இருக்குது. அதுக்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் கூட அதுல எந்த விதமான களத்துல விழுந்த கல்லு மாதிரியான நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. பல கோயில் சொத்துக்கள் இன்னமும் சென்னையிலே சென்னையிலே ஒரு உதாரணத்திற்கு காரணீஸ்வரர் கோயில்னு சைதாப்பேட்டையில இருக்கு. அந்த காரணீஸ்வரர் கோயிலுடைய சொத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அங்க ஜீனிஸ் ரோடுன்ற இடத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் அந்த கோயிலுக்கு சொந்தமானது. அதை ஒரு இஸ்லாமியர் குத்தகைக்கு எடுத்திருக்கின்றார். அந்த இஸ்லாமியர் குத்தகைக்கு எடுத்த நம்பர் அறுபது ஜீனிஸ் ரோட்ல ஒயின் ஷாப்புக்கு வாடகை விடுறாங்க சார். அதை கடந்த காலங்களில் தடுத்து நிறுத்திட்டோம். இப்ப மீண்டும் ஒயின் ஷாப்புக்கு வந்து அதை வந்து வாடகைக்கு வர்றதுக்கு தயாராயிருக்காங்க.
எங்க அதே இல்லையா அது?
அந்த கோயிலுக்கு சொந்தமான ஜீனிஸ் ரோடு என்பது பனகல் மாளிகை, அந்த ஆர்ச் இருக்கு பாருங்க, கலைஞர் ஆர்ச், அந்த ரோடு வழியாக சென்றோம் என்றால் மார்க்கெட் இருக்கும்.
ம் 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 ஆமா, கலைஞர். ம்
அந்த பகுதியிலே தான் ஒயின் ஷாப் கடந்த காலங்களிலே இருந்துச்சு.
ம்
அது கோயிலுக்கு சொந்தமான, அறநிலையத்துறை சொந்தமான இடம். அது ஒரு இஸ்லாமியர் குத்தகைக்கு எடுத்திருக்கிறார். அந்த குத்தகைக்கு எடுத்த இடத்துல இவர் இந்த மாதிரி ஒயின் ஷாப் திறக்கிறதுக்கு அனுமதிச்சிருந்தார். இப்ப திரும்பவும் அதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு சார்.
ம்
இந்த மாதிரி கோயில் சொத்துக்களை, கோயில் நிலங்களை பல முறைகேடுகள் நடந்துகிட்டே இருக்குது. இவைகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராட்டங்களை நான் நடத்த முடியும். எங்களால நாங்க என்ன பண்ண முடியும்? அதிகாரிகளா நாங்க கையெழுத்து போடுவோம், அதிகாரிகள் இடத்திலே முறையிடுகின்றோம், நீதிமன்றத்துக்கு செல்லுகின்றோம், போராடுகின்றோம். அறநிலைத்துறை அதிகாரிகள், அறநிலைத்துறை அமைச்சர், முதலமைச்சர், இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி எல்லார்கிட்டையும் நாங்க போய் மனுக்கள் கொடுக்கின்றோம். தொடர்ந்து போராட்டங்களை முன்வச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட எங்களால் முடிந்த வேலைகள் நாங்கள் செய்கின்றோம். ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் வருவோம். வரும்பொழுது இந்து அறவோர் வாரியத்தை நாங்கள் அமைப்போம். அரசுக்கு இந்த இடத்திலிருந்து வேலை இல்லை என்பதை நாங்கள் அதை அதற்கான வேலைகளை நாங்கள் தமிழகத்தில் செய்து காட்டுவோம் சார். அப்பதான் இதுக்கு தீர்வு வரும்.
மிக்க நன்றி. இந்து மக்கள் கட்சி உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன மற்றும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோவில்களுடைய நிலைகள் இவற்றை பற்றி எங்களுக்கு பேசியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.